ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மண்டேங்க. இனிலேருந்து மறுபடியும் ஒரு புது வாரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கம்பி கோலம் தாங்க போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு புள்ளியில் முடிகிற மாதிரி. இது ஒரு சந்து புள்ளி கோலம் தான். இதுக்கு வந்து நான் கலர்ஸ் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அந்த டாட்ஸ்க்கு தான் கலர் கொடுத்துருக்கேன். பிங்க், எல்லோ, க்ரீன் அந்த கலர்ஸை கொடுத்து கோலம் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எண்ட் ஆஃப் the video வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான குடும்பங்க. அப்பா, அம்மா, குழந்தைகள், வயசான ஒரு அம்மா. அம்மாவுக்கு எப்போவுமே ஒரு சின்ன குறை இருந்துக்கிட்டே இருக்கும், எல்லாரோடையும் பேசணும்னு சொல்லி. ஆனால் இவங்கக்கிட்ட ஃபோன் இல்லாததுனால யார்கிட்டையுமே பேச முடியாது. மருமகள் வந்து அதை கவனித்து ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கலாமா அத்தைக்கு அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட கேட்குறாங்க. கணவரும் அதுக்கு சரி சொல்லி அவங்களோட பிறந்த நாள் பரிசாக ஒரு ஃபோனை வந்து அவங்களுக்கு வாங்கி தராங்க. அம்மா அந்த பிறந்தநாள் பரிசை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பையன் பார்த்து அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இவரும் சந்தோஷப்படுறாரு. நாட்கள் அப்படியே போயிட்டே இருக்கு. சில நாட்கள் ஆன பிறகு அம்மா வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறதையும் பார்க்குறாரு பையன். பையன் போய் அம்மா கிட்ட விசாரிக்கிறாரு, என்னம்மா ரொம்ப வருத்தமாக இருக்கியே, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இந்தா நீ வாங்கி கொடுத்த ஃபோன் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி பையன் கேட்குறாரு. முன்னாடியெல்லாம் அந்த ஃபோன் இல்லாதப்ப என்னை நேரில் வந்து எல்லாருமே பார்த்துட்டு என்னை விசாரித்து பேசிட்டு போவாங்கப்பா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்ததுலேருந்து எல்லாருமே உன்கிட்ட தான் ஃபோனில் பேசுகிறோமே, உன்கிட்ட தான் ஃபோனில் பேசுகிறோமே அப்படின்னு சொல்லி யாருமே நேரில் வந்து பார்க்கறது இல்லைப்பா. அதனால் எனக்கு இந்த ஃபோன் வேணாப்பா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அம்மா கொடுத்துட்றாங்க. இது நிஜம்தானங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எதிர்பார்க்குற ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? நேரில் போய் பார்த்து ஒரு அன்பாக ஒரு நாலு வார்த்தைங்க, அவ்வளோதான். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. இது போல் கோலமும் கதையும் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.